ஒரு நாட்டுக்கு வந்து மூன்று அடிப்படையான விஷயங்கள் தேவைப்படுது. ஒரு மக்களுக்குமே மூன்று: நல்ல சாப்பாடு, நல்ல சுகாதாரம், நல்ல பொருளாதாரம். இது மூணுமே. அப்போ இது மூணுமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க்டு. நீங்கள் நல்ல சாப்பாடு, நல்ல உணவு கிடைச்சா சுகாதாரமாக இருப்பீங்க. சுகாதாரமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியும். இப்போது பல ஆய்வுகள் உலகளாவிய அளவில் என்ன சொல்லுதுன்னா, சிக் ஆப்சன்டிசம்னு சொல்லுவோம். நோய்வாய்ப்பட்டு வேலைக்கு வராதனால எந்த அளவுக்கு பொருளாதார பாதிப்பு ஒரு நாட்டுக்கு ஏற்படுது, இல்லை பொருளாதார இழப்பு அந்த குடும்பத்துக்கு ஏற்படுது அப்படின்றது இருக்குல்ல, ரொம்ப முக்கியமாக. அப்போ நீங்கள் உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு 5 நாள் லீவ் போட்டிங்கன்னா நீங்கள் 5 நாள் லாஸ் ஆஃப் பே கொடுக்க போகிறீங்க. அப்போ அது குடும்பத்துக்கு இழப்பு. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுகாதாரம்ன்றது தனிநபர் சுகாதாரத்திற்கு, அவங்களுடைய உடல்நலத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ, ஒரு குடும்ப பொருளாதாரத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையில் தலைவர் வந்து இந்த ஸ்கீமை வந்து அணுகி கொண்டு வரார். கிராமங்கள் தோறும், உள்ளாட்சிகள் தோறும், மாநகராட்சி அப்படின்னு சொல்லி பிரித்து பல ஆயிரம் கேம்புகளை நடத்தி, வெறும் கேம்ப்புனா இப்போ சாதாரண கேம்ப் என்னென்னா வருவாங்க, நோய் இருக்குன்னு பார்த்துட்டு அமுச்சு விட்ருவாங்க. அது அப்படி இல்லாமல் ஃபாலோ அப்பாக இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையோடு லிங்க் பண்ணி அந்த டெஸ்ட்டு, அல்ட்ராசவுண்டு, இசிஜி, எக்கோ எல்லாமே நிறைய இப்போது அரசு மருத்துவமனையில் அந்த ஹெல்த் செக் கேம்ப்ஸ்லாம் நடக்குது. பட் ஆனால் அது மருத்துவமனையில் நடக்குதே தவிர மக்கள்கிட்ட போய் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் இல்லந்தோறும் மருத்துவம் இருக்குல்ல, வீடை மக்களை தேடி மருத்துவம் ஓட ஒரு கான்செப்டாக கொண்டு போய் மக்கள் மத்தியில் இதை வந்து ஆய்வு செய்து மருத்துவ பரிசோதனை, அதுவும் ஸ்பெஷலிஸ்ட்டு, பல்நோக்கு மருத்துவமனை specialist, cardiology, cancer, gynaecology, paediatric, ortho எல்லா ஸ்பெஷாலிட்டிலேருந்தும் வந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த பகுதியே ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எப்படி செயல்படுமோ அந்த அளவு கொண்டு வராங்க. என்னன்னா அங்கே சிகிச்சை தர முடியாது, சிகிச்சைக்கு மருத்துவமனையை ட்ரையாஜ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸை கொடுத்து கொண்டு போகிறாங்க. இதில் தலைவர் சொல்லியிருக்கிறதுனா மக்கள் பிரதிநிதிகள் இந்த கேம்ப்ஸை வந்து மறக்காமல் கலந்துக்கணும், சூப்பர்வைஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இது இந்திய அளவில் ஒரு முன்னெடுப்பாக, ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கும். ஒரு ஆக்சசிபிலிட்டி இருக்குல்ல, ஒரு சிகிச்சைக்கு போய் சேருவதற்கான ஒரு பேரியர், ஒரு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போது கிராமங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா வயக்காட்டு வேலைக்கு போவாங்க பிள்ளைங்க, மூதாட்டி இருக்காங்கன்னா டைரெக்டாக அவங்க மருத்துவமனைக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஆள் கூப்பிட்டு போகணும். இப்போ அது எல்லாம் உங்களுடைய அருகாமையிலேயே இருக்குது அப்படின்றப்ப உங்களுக்கு நடக்கும். இன்னொன்று என்னென்னா, ஒரு டாக்டராக நம்ம பார்க்குறப்ப பல ஸ்பெஷலிஸ்ட்டை நம்ம ரெஃபர் பண்ணுவோம். இப்போ எனக்கே நான் வந்து ஒரு ஜெனரல் மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், பொது மருத்துவம் பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு ஒரு இதய நோயோ இல்லை நரம்பியல் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கும்போது நான் சிகிச்சை கொடுப்பதோ இல்லை அதை பற்றி வேறு என்ன டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். எனக்கு வந்து அப்பப்போ இந்த ஸ்பெஷலிஸ்டுடைய ஆலோசனைகள் தேவைப்படும் ஒரு நோயாளியை குணப்படுத்துறதுக்கோ இல்லை சிகிச்சை கொடுப்பதற்கோ. அப்போ இது எல்லாமே ஒரே நேரத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு இடமா அலைய வேண்டிய வேலை அங்கே வரக்கூடிய முகாமுக்கு வரக்கூடிய பயனாளிகளுக்கோ நோயாளிகளுக்கோ இல்லாமல் போகும். ஏன்னா ஒரே இடத்துல இதய மருத்துவரும் இருக்க போகிறாரு, நரம்பு மருத்துவரும் இருக்க போகிறாரு, மூட்டு சிகிச்சை தரக்கூடியவரும் இருக்க போகிறாரு, மகப்பேறு மருத்துவமனையும் இருக்க போகுது, மருத்துவர்களும் இருக்கிறாங்க. அப்படின்றப்ப ஒரே இடத்துல ஆல் அண்டர் ஒன் ரூஃப்ன்ற ஒரு ஸ்கீமாக இவங்களுக்கு இருக்கும். அதனால் கிராமப்புறங்களோ இல்லை நகரப்புறங்களோ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பயனை இந்த திட்டம் தரும். பெரும்பாலான எல்லாமே கேன்சர் முதற்கொண்டு எல்லாத்துக்குமான மருத்துவம் பார்க்குறத விட ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் டாக்டரோட, ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரோட, சிறப்பு மருத்துவரோட உங்களுக்கு உருவாகும். அங்கேயே டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டுடைய ரிப்போர்ட் வந்து மொபைல் ஃபோனுக்கே கொடுக்குற அளவுக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ரிப்போர்ட்டை கொடுக்க போகிறாங்க. இது பெரும்பாலும் ப்ரைவேட் லேப்ஸில் தான் நடக்கும். ஆனால் அரசு மருத்துவமனையில் அரசு ஆய்வகத்திலிருந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் ரிப்போர்ட்ஸ் வர அளவுக்கு இந்த ஸ்கீமை தயார்படுத்தியிருக்காங்க. இல்லை ரொம்ப ஒரு பிரேக்கிங் த ஐஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, வெறும் உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குது, எக்கோ பண்ணிட்டோன்றது மட்டும் இல்லாமல் அதோடு நிறுத்தாமல் அவங்களுக்கு அடுத்த வழி என்ன, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் தான் நடக்குதுன்னா நீங்கள் இந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு இந்த தேதிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணணுமா இல்லை அடுத்த சிகிச்சை என்னன்றதை வந்து கைட் பண்ணுறக்கூடிய ஒரு இடமும் நடக்குது. ஃபோல்டர்ஸை கொடுக்க போகிறாங்க. அந்த ஃபோல்டர்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ அப்புக்கு எங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எங்கே சிகிச்சை எடுக்கணுன்றத கைடன்ஸ் முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. மக்களை தேடி மருத்துவமில் வந்து இப்போ இந்த அளவுக்கு பெரிய ஸ்கேலில் பெரிய அளவில் பல சிறப்பு மருத்துவர்கள்லாம் அதில் இன்வால்வ் ஆகுறது இல்லை. இதில் வந்து அதை இன்வால்வ் பண்ணுறாங்க.